அனைவருக்கும் வணக்கம். தமிழ் புத்தாண்டான குரோதி வருஷம் பிறக்க போகுது. இந்த குரோதி வருஷத்தில் மேஷராசி அன்பர்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். மேஷராசியில் அஸ்வினி நட்சத்திரம், பரணி நட்சத்திரம், கார்த்திகை நட்சத்திரம் 3 நட்சத்திரங்களுமே இருக்குங்க. இந்த 3 நட்சத்திரக்காரங்களுக்குமே என்ன மாதிரியான பலன்கள் இந்த தமிழ் புத்தாண்டில் உங்களுக்கு கிடைக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்க்க போகிறோம். கடந்த காலத்தில் கிரக நிலைகளை நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா சரியில்லாமல் தாங்க இருந்துச்சு. ஏன்னா இப்போ உங்களுக்கு சனி சரியில்லாமல் இருக்கும் பொழுது குரு நல்லா இருந்துச்சு, குரு நல்லா இருக்கும் பொழுது சனி சரியில்லை. அப்போது ராகு நல்லா இருக்கும் பொழுது செவ்வாய் சரியில்லை, செவ்வாய் நல்லா இருக்கும் பொழுது ராகு சரியில்லை. இப்படி ஏதோ ஒரு வகையில் ஏதோ ஒரு கிரக அமைப்புகள் உங்களுக்கு சரியில்லாமல் தாங்க இருந்துச்சு. அந்த கிரக அமைப்புகள் சரியில்லாமல் இருந்ததாலேயே இவ்வளவு நாள் நீங்கள் நிறைய நிறைய கஷ்டங்களை அனுபவிச்சுக்கிட்டு இருந்திருப்பீங்க. அப்போது நல்லது அப்படின்னு சொல்லிட்டு எதுவுமே பெருசாக உங்களுக்கு நடந்திருக்காதுங்க. பலருக்கு பார்த்திங்கன்னா தொழிலில் பாதிப்புகள் உங்களுக்கு ஏற்பட்டிருக்கும். தொழில் செஞ்சுட்டு இருந்துப்பீங்க, அதில் ஒரு ஆதாயம் எதுவுமே உங்களுக்கு கிடச்சிருந்திருக்காது. தொழிலில் விருத்தி கிடச்சிருக்காது. தொழிலில் பலவித கஷ்ட நஷ்டங்கள் உங்களுக்கு வந்திருக்கும். பொருளாதாரத்திலையும் பணம் சார்ந்த விஷயத்துலையுமே உங்களுக்கு அப்படி தான் இருந்திருக்கும். பண தட்டுப்பாடு நிறையவே உங்களுக்கு வந்திருக்கும். பண கஷ்டம் அதிகமாகவே இருந்திருக்கும். சிலருக்கு கடன் காட்சிகள்லாம் உங்களுக்கு கஷ்டப்படுத்திருக்கும் ரொம்பவே. இப்படி ஏதோ ஒரு வகையில் நீங்கள் சிரமப்பட்டுக்கிட்டே இருக்கிற மாதிரி தான் இவ்வளவு நாள் உங்களுக்கு இருந்துச்சு. ஆனால் இந்த தமிழ் புத்தாண்டில் குரோதி வருஷத்தில் பார்த்தீங்கன்னா இருக்கக்கூடிய கிரக நிலைகள் எல்லாமே ரொம்ப நல்லா தான் இருக்க மாதிரி இருக்குது. அதனால் இந்த தமிழ் புத்தாண்டை பொறுத்தளவுக்கு ஒரு சிறப்பான ஒரு ஆண்டாக இருக்கும் அப்படின்னே நம்ம எடுத்துக்கலாங்க. முதல்ல உங்களுடைய ராசிக்கு குரு பகவானை எடுத்துக்கலாம். குரு பகவான் பார்த்திங்கன்னா தற்பொழுது உங்களுடைய ராசி மேலே தாங்க இருக்கார். பொதுவாக குரு பகவான் ராசி மேலே இருக்கக்கூடாது. ஏன்னா அதை தான் நம்ம ஜென்ம குரு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சொல்கிறோம். ஜென்ம குரு அப்படின்னா என்ன அப்படின்னா, ஜென்மகுரு வனவாசம் போகக்கூடிய ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தும். வனவாசம் அப்படின்னா என்ன? எல்லாத்தையும் இழந்துட்டு நம்ம நடுத்தரில் நிற்கிறது, இதுக்கு பேர் தான் வனவாசம். சிலர் சொத்தை இழந்துட்டு நிற்கிறது, சிலர் சுகத்தை இழந்து நிற்கிறது, சிலர் குடும்பத்தை இழந்து நிற்கிறது, சிலர் காசு பணத்தை இழந்துட்டு நிற்கிறது. இப்படி ஏதோ ஒரு வகையில் நிறைய நிறைய இழப்பீடுகள் உங்களுக்கு வந்திருக்கும். ராசி மேலே குரு இருந்ததால் நிறைய நிறைய மனக்குழப்பங்கள் வரும். சிலருக்கெல்லாம் பார்த்தோம்னா கடனுக்கு பயந்துட்டு ஊரை விட்டு போகிற மாதிரியான சூழ்நிலைகள் கூட வந்திருக்கும். ஒரு சிலருக்கு கோர்ட்டு கேஸு, வம்பு வழக்கு இந்த மாதிரியான பிரச்சனைகள் நிறையவே வந்திருக்கும்.
அதனால் ஜென்மத்தில் குரு இருந்தால் பிள்ளைகளால் கவலைகள் வரும், பணத்தினால பிரச்சனைகள் வரும், பணம் வராது, அப்படியே வருமானமும் உங்களுக்கு குறைவும், இப்படி பல பல சிக்கல்களை நீங்கள் சந்திப்பீங்க. ஆனால் அந்த குரு பகவான் பார்த்திங்கன்னா சித்திரை மாதம் 18ஆம் தேதி இரண்டாவது ராசிக்கு மாறுறாரு. அதாவது மே மாதம் 1ஆம் தேதி மாறுறாருங்க. உங்களுடைய ராசியிலிருந்து இரண்டாவது ராசிக்கு தான் போக போகிறாரு. அப்போது குரு இரண்டாவது ராசிக்கு போனால் நன்மை நடக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக நன்மை நடக்கும். ஏன்னா இரண்டாவது இடத்துல குரு இருந்தால் பொருளாதாரம் சிறப்பாக இருக்கும், பணம் உங்களுக்கு சூப்பராக இருக்கும். உங்களுக்கு வர வேண்டிய பாக்கியங்கள் ஏதாச்சும் இருந்தால் அந்த பணம் உங்கள் கைக்கு வந்து சேரும். வேலை இல்லாதவங்களுக்கு வேலை கிடச்சி சம்பளம் வரும். தொழில் இல்லாதவங்களுக்கு தொழில் கிடச்சி அந்த வருமானம் உங்களுக்கு வரும். இப்படி ஏதோ ஒரு வகையில் உங்களுக்கு பணம் வரும் அப்படிங்கிற மாதிரியான விஷயங்களை குரு கொடுப்பாருங்க. அதே மாதிரி நீண்ட நாட்களாக சிலர் கடனோட கஷ்டப்பட்டுக்கிட்டே இருந்திருப்பீங்க. அவங்களுக்கெல்லாம் இந்த குரு பகவான் இரண்டாவது ராசிக்கு இருக்கிறதால கடனெல்லாம் அடைஞ்சிடும். அப்போ கடன் தீர்ந்து உங்களுக்கு நிம்மதி கிடைக்கும் அப்படின்னே நம்ம சொல்லலாம். இரண்டில் குரு இருந்தால் உங்கள் வீட்டில் சுபகாரியங்கள் நடக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு விதி இருக்குது. அதனால் சுபகாரியங்கள் உங்களுக்கு நடக்குங்க. அப்போது சித்திரை 28க்கு மேலேயே உங்களுடைய வாழ்க்கை ரொம்பவே சிறப்பாக இருக்கும் அப்படின்னே நம்ம சொல்லலாங்க. சனி பகவானை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா 11வது ராசியில் இருக்கார். சனி 11ல் இருந்தால் ரொம்பவே அற்புதமாக இருக்கும், சூப்பராக இருக்கும், நல்ல வெற்றி வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கும். சிலருக்கெல்லாம் கோர்ட்டு கேஸு வம்பு வழக்கெல்லாம் இருந்தால் அதெல்லாம் கண்டிப்பாக ஜெயிக்கும். அதே மாதிரி லாபஸ்தானத்தில் சனி இருக்கின்ற காரணத்தால் எந்த காரியத்தை தொட்டாலுமே லாபம் கிடைக்கும். அதே மாதிரி 11ஆம் இடம் வலுத்திருக்கும் பொழுது உதவிகள் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. உங்களுடைய எதிரிகள் கூட தானே உதவுறதுக்கான சூழ்நிலைகள் ஏற்படுத்தி கொடுக்கும். புதுசாக தொழில் நீங்கள் தொடங்குவீங்க, வியாபாரம் ஒரு சிலர் செய்வீங்க. அப்போது அந்த தொழில் வியாபாரம் எல்லாமே உங்களுக்கு அற்புதமாக இருக்க போகுது அப்படின்னே சொல்லலாம். ரொம்பவே சிறப்பாக இருக்கும், நல்ல லாபங்கள் கிடைக்கும். அதனால் தாராளமாக நீங்கள் தொழில் தொடங்கலாம். அது உங்களுடைய ஜாதகத்தை பாருங்கள், எந்த தொழில் வருதுன்னு பாருங்கள், அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் தொழில் தொடங்கலாம். தொடங்கினா உங்களுக்கு ரொம்பவே சிறப்பாக இருக்கும் அப்படின்னே நம்ம எடுத்துக்கலாம். மூத்த சகோதர சகோதரிகள்னால மிகுந்த நன்மைகள் உங்களுக்கு கிடைக்கும். சிலருக்கு இரும்பு சம்மந்தப்பட்ட தொழிலில் இருப்பாங்க, வண்டி வாகனம் சம்மந்தப்பட்ட தொழிலில் இருப்பாங்க. அவங்களுக்கெல்லாம் ரொம்ப நன்மைகள் வரும். அதிகமான லாபங்கள் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஒரு சிறப்பான வாழ்க்கையும் உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னே நம்ம சொல்லலாம். அதனால் சனினால் சர்வ லாபமும் இந்த ஆண்டு உங்களுக்கு கிடைக்க போகுதுங்க. ராகு பகவானை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா 12வது ராசியில தான் இருக்கார். 12ல் ராகு இருந்தால் கொஞ்சம் செலவுகள் மட்டும் வரும். ஆனால் செலவுகள் வரும் அப்படின்னாலுமே தசாபுக்தி நல்லா இருந்துச்சு அப்படின்னா புரோஜனமான செலவுகள் மட்டும் வரும். அதாவது பொருள் பொட்டுக்கள் வாங்கி சேர்க்குற மாதிரியான செலவுகள் வரும்.
ஒரு சிலருக்கு சரியாக தூக்கம் வராது, கொஞ்சம் அலைஞ்சிக்கிட்டே இருக்கிற மாதிரியான சூழ்நிலைகள் இருக்கும். அதை தான் வந்து உங்களுக்கு ராகு பண்ணுவார். மற்றபடி வேறு கெடுபலன் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஒரு சிலருக்கு 12ல் ராகு இருக்கும் பொழுது மருத்துவ செலவுகள் மட்டும் கொஞ்சம் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஆனால் மிகப்பெரிய பாதிப்புகள் எதுவுமே வராதுங்க. கேது பகவானை பொறுத்தளவுக்கு 6வது ராசியில தான் இருக்கார். 6வது ராசியில் இருந்தால் பெற்ற பிள்ளைகளால் நமக்கு கொஞ்சம் கவலைகள் வந்து சேர்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்படி இல்லைன்னா பிள்ளைகள் மூலமாக விரைய செலவுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குங்க. கேது பொதுவாக 6வது ராசியில் இருந்தாலே ஒரு சிலருக்கு இந்த பல்லு வலி, கண் வலின்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த மாதிரியான உடல் உபாதைகளை மட்டும் கொடுக்கறதுக்கான வாய்ப்பு வந்து இருக்கும். சிலருக்கு இந்த வைரஸ் காய்ச்சல்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த மாதிரியான உடல் உபாதைகள் வந்து போகிறதுக்கான சந்தர்ப்பம் இந்த ஆண்டு கொஞ்சம் இருக்கும் அப்படின்னே சொல்லலாம். மற்ற கிரகநிலைகள் எல்லாமே இந்த ஆண்டு உங்களுக்கு சாதகமாக தாங்க இருக்குது. அதனால் இந்த தமிழ் புத்தாண்டை பொறுத்தளவுக்கு மேஷ ராசிக்கு ஒரு அற்புதமான ஒரு ஆண்டாக அமையப்போகுது அப்படின்னே நம்ம சொல்லலாம். ஏன்னா எல்லா கிரகங்களும் இப்போ தான் உங்களுக்கு சாதகமாக அமையுதுங்க. அப்போது சாதகமான ஆண்டு அப்படின்னே நம்ம இந்த ஆண்டை எடுத்துக்கலாங்க. அப்போது நீங்கள் தொட்ட காரியங்கள் எல்லாமே உங்களுக்கு ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. நல்ல நிம்மதி, நல்ல சந்தோஷம், நல்ல நல்ல வாழ்க்கை, நீங்கள் எதிர்பார்த்த வாழ்க்கை, வீடு, வண்டி, வாகனம், இடம், சொத்து, இது மாதிரிலாம் ஏற்படுறதுக்கான சந்தர்ப்பங்கள் வந்து இந்த குரோதி ஆண்டில் உங்களுக்கு இருக்குங்க. அதனால் தைரியமாக இருங்க. இந்த ஆண்டில் நீங்கள் ஜெயிக்க போகிறீங்க அப்படின்னு நம்ம சொல்லலாம். மேலும் மேஷராசி அன்பர்களுக்கு உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் சீரும் சிறப்புமாக வாழ நானும் இறைவனை பிரார்த்திக்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.